வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் விபி வெங்கடேசன். முழங்கால் வலி ஒரு அஞ்சு வருஷமாக ரொம்ப முழங்கால் வலியால் ரொம்ப அவதிப்பட்டேன். எங்கள் மனைவி தான் அங்கே அழைச்சிக்கிட்டு போய் நான் யோகா பண்ணி ஆரோக்கிய விழாவுக்கு போயிட்டு வரலாம்னு பரிந்துரை பண்ணி என்னை கூப்பிட்டு வந்தாங்க. கால் வலி இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வீட்டுக்கு கிளம்புறேன். இங்கே ஐம்பத்தி மூணாவது ஆரோக்கிய விழாவுக்கு வந்து உடற்பயிற்சி கரெக்டாக ரெண்டு நேரமும் உடற்பயிற்சி, ஆசிரியர்களோட கருத்துக்கள் அனைத்தும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மற்றபடிக்கு இங்கே மன அமைதி, ரொம்ப மன அமைதியோட எவ்வளோ ம மன அழுத்தத்தோடு இருந்து அங்கேருந்து வந்ததுனால மன அமைதி. இந்த அறிவுத்திருக்கோயில் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அறிவு த நாணம் அனைத்துமே எங்களுக்கு நேரடியாக இப்போ இத்தனை வருஷமாக நாற்பத்தாறு வயசு ஆகுது, இவ்வளோ நாளாக இல்லாமல் எங்களுக்கு புதுசாக இதிலிருந்து புதியதான வாழ்க்கையை திருப்பத்தை கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி மகரிஷி ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க்கையே வணிகம் ஆகாமல் காக்க வாழ்வின் நோக்கத்தை உணர்த்தியவர். பிறவி எடுத்த பயன் என்னவென்று கூறி, பிறவி எடுத்த பயன் என்னவென்று கூறி நம் பிறப்புக்கு புண்ணியம் சேர்த்த மகான்.